Hi friends, welcome to Nithilam channel. நார் சத்து அதிகம் உள்ள வாழைத்தண்டை வச்சு வாழைத்தண்டு சூப்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இருமல், சளி இந்த மாதிரி டைமிங்கில் சூப்பு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வாழைத்தண்டு சூப்பு ட்ரை பண்ணுங்கள். குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய்க்கு பதிலாக பட்டர் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கொஞ்சம் பெரிய வெங்காயம், ஸ்மால் சைஸ் இஞ்சி, 3 பல்லு பூண்டு சேர்த்து, அடுத்து வாழைத்தண்டு கருக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக தயிர் ஊற்றி தண்ணி ஊற்றி அதில் நறுக்கி போட்டோம்னா வாழைத்தண்டு கருக்காது. தண்ணி இல்லாமல் இருத்துட்டு இது கூட சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா எல்லாத்தையும் வதக்கிக்கிறங்க. இந்த மாதிரி வதக்கும் போதே நல்லா சூப்பராக வாசனை வரும். நல்லா 2 நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் 200 ml தண்ணி சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கிறேங்க. நல்லா வெந்துருச்சு வாழைத்தண்டு. வெந்ததுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அந்த வாழைத்தண்டை நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கிறேங்க. இந்த மாதிரி அரைச்ச பேஸ்ட்டை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணும்போது நம்ம வடிகட்டி வச்சுருக்க அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேங்க. 1க்கு 2 டைம் நல்லா ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறம் சக்கை மட்டும்தான் நம்மளுக்கு வெளிவரும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு தான் ட்ரை பண்ணி கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம பொரியலாவோ கூட்டுக்கறி செஞ்சால் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சூப்பாக ட்ரை பண்ணி கொடுங்க. மீதம் இருக்க தண்ணியும் இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன்
பெப்பர் பவுட்ரு, 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி இது கூட சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. அடுப்பில் வச்சு மிக்ஸ் பண்ணும்போது திக்காக ஆரம்பிக்கும். அதனால் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு 4 நிமிஷம் கொதித்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வாசனை வரும். இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலை பொடிசாக நறுக்குனது சேர்த்துக்கிறேங்க. சுட சுட சூப்பரான வாழைத்தண்டு சூப்பு ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக லைட்டாக புளிப்பு சுவைக்காக லெமன் சாறு சேர்த்துட்டு சர்வ் பண்ணுங்கள்.
லைட்டாக பெப்பர் பவுட்ரு தூவி சர்வ் பண்ணுங்கள். கமகமனு வாசனையான வாழைத்தண்டு சூப்பு குயிக்காக செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குனா ஷேர் பண்ணுங்கள். Nithilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. Thank you.